அவர்கள் இந்திய அளவிலே, தேசிய அளவில் நடக்கின்ற
எல்லாம் வரவழைத்த ஆசிரியர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்லதொரு நல்லதொரு வழிகாட்டுதலை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கும் நமது மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்கள் கூடிய விரைவில் வர இருக்கின்றார்கள். ஸோ அவர்களுக்கு அவர்களுக்கு வருக வருக. நமது இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு நமது வணக்கத்திற்குரிய சேலம் மாநகர மேயர் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களை நமது பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன்.
உடனடியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடைய வேண்டும். எங்களது துறை சார்ந்த வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலே ஐடிஐ சார்ந்த படிப்புகளை இங்கே மேற்கொள்ளும் பொழுது குறைந்தபட்ச சம்பளமாக பதினைந்தாயிரம் முதல் இருபத்தி இரண்டாயிரம் வரை தர தயாராகுவார்கள். இரண்டு வருட படிப்பு, ஒரு வருட படிப்பு. தற்பொழுது latest industrial four point zero technology, அதனுடைய நாலு ஐந்து கோர்ஸ்கள் வந்து இப்போ லேட்டஸ்டாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு கோடியிலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த இண்டஸ்ட்ரியல் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ என்ற அமைப்பு மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அனைத்து வாய்ப்புகளுமே நீங்கள் அனைவருமே நன்கு பயன்படுத்தி எந்த நீங்க உங்களுடைய விருப்பம், உங்களுடைய நோக்கம் என்னவோ அதற்கு சார்ந்த துறையினை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் நல்ல முறையிலே வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற இந்த அரசினுடைய நோக்கத்தை நீங்கள் இங்கே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்து, நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற வேண்டும் என்று கேட்டு உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் அவங்க ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க. Government Arts College for Women வந்திருக்காங்க. சௌடேஸ்வரி காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காலேஜஸும் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட ஆர்ட்ஸ் அண்ட் கலை அறிவியல் கல்லூரியில முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு காலியிடங்கள் இருக்கின்றது. இதை தவிர இல்ல எனக்கு இந்த மாதிரி படிப்பெல்லாம் வேண்டாம் அப்படின்னா திறன் பயிற்சிகள் நல்கவும் இங்க டிஸ்ட்ரிக்ட் ஸ்கில் ட்ரைனிங் ஆஃபீஸர் இருக்காங்க. அதன் இறுதியிலும் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு உண்டான பல அரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. கட்டாயம் நீங்க எல்லாரும் மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்ற அற்புதமான ஒரு நோக்கத்திலே தான் இந்த அருமையான உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த
The child of a man the என்று சொல்லக்கூடிய வருங்கால சிகரங்களே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணாய், கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பாய், வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமாய், மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியாய், நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுகின்ற நடுவாய், எழுந்து நிற்கும் அறிவு குடமாய் திகழ்கின்ற கல்வி கூடங்களில் உயர்நிலை மேல்நிலை படித்து அடுத்து என்ன நிலையில் நமது கல்வியை தொடரலாம் என்கின்ற ஏக்கத்தோடும், தொடர முடியாதவர்கள் அதற்கான சூழ்நிலைகளுடைய தாக்கத்தோடும், அப்படிப்பட்ட நிலைமைகளை எல்லாம் இந்த அரசாங்கத்தினால் மாண்புமிகு தமிழக முதல்வரால் எப்படியெல்லாம் அவை எல்லாம் சரிப்படுத்தி கொடுக்கப்படுகிறது என்கின்ற ஒரு நல்லதொரு நிகழ்வுகளையும் இங்கு ஊக்கப்படுத்துகின்ற வகையிலே தடைப்பட்ட கல்வி தடையோடு இருக்கக்கூடாது, அதற்கு தடைக்கே தடையை உடைத்து இடும்பை கிடுப்பர் இடும்பை கிடும்பை படுப்பர் இடும்பை கிடும்பை படாதவர் என்கின்ற அந்த குரலுக்கேற்ப நல்லவர்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் குறுக்கிடும். அந்த நல்லவர்கள் அந்த துன்பத்திற்கே ஒரு துன்பத்தை கொடுத்துவிட்டு ஒரு இன்பத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஒப்பற்ற வளர்ச்சி பாதையிலே நம்மையெல்லாம் சீர்தூக்கி நிலைத்து நிற்கின்ற அந்த கல்வியினை மீண்டும் தொடருகின்ற அந்த ஒப்பற்ற வாய்ப்பினை உருவாக்கி.
எஜுகேஷன் இம்பார்ட்டண்டா அப்படின்னு பார்த்தா அது இருக்கும்னு நினைச்சிருக்கலாம், இல்லாம இருந்திருக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். ஆனா இனி வர ஜெனரேஷன்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் is must. இப்ப நீங்க எல்லாம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்க வந்திருக்கீங்க, நிறைய என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் நீங்க மஸ்டா இருப்பீங்க, அதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பீங்க. ஆனா கல்வி எஜுகேஷனல் அதுதான் பெஸ்டா இருக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா நீங்க இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி நாம வந்து நம்ம கல்வி திறனை வளர்த்துக்கணும், எந்த மாதிரியான நாம வந்து படிக்கணும் அப்படிங்கிறதே தெரியாம இருக்கு.
அவருடைய வேலையெல்லாம் சேர்த்து இதையும் சேர்த்து எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர் அவர்களுடைய ஆட்சியில அவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல முறையில பயன்ப பயன்படுத்தி ஒரு நல்ல உங்களுக்கெல்லாம் வழிகாட்டியா இருக்காங்க. ஆகவே நீங்க வந்து படிப்பு அப்படிங்கிறது வந்து மேலும் படி, மேலும் படிச்சுட்டே இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் படிக்கலாம். அந்த படிப்பு.
சிறப்பு செய்யக்கூடாது, இத்தனை பேர் மத்தியில சிறப்பு செய்யணும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன, மாற்றுத்திறனாளி மனநலம் குன்றிய மாணவிகளுக்கு நடந்த போட்டியில நம்ம மாணவி முதல் பரிசு. உயரணும் வாழ்க்கையில முடிவு பண்ணிட்டா எப்படி வேணாலும் உயரலாம், எந்த நிலையில இருக்கக்கூடியவர்களும் உயரணும். இவர்களை விட சிறந்த எடுத்துக்காட்டு வேற ஏதாவது இருக்கணுமா அப்படிங்கிறதுக்காக இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இந்த இடத்திலே அவர்களை சிறப்பு செய்கிறார்கள். இந்திய அளவுல நடைபெற்ற போட்டியில.
சேலம் மாவட்டம் வந்து இந்த அளவுக்கு ஒரு இடத்துல வந்து நிறைய பேர் கல்வி கற்று நிறைய நிறைய பெரிய பெரிய இடத்துக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல இன்னும் ஒரு கிட்டத்தட்ட இந்த வருஷம் மட்டும் ஒரு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரம் பேர் உயர்கல்விக்கு செல்ல முடியாத நிலையில் இல்லை செல்ல விரும்பாத நிலையில் இருக்கின்ற ஒரு மா- மாதத்தை நாம் வந்து இப்போ இந்த மாதத்துல நம்ம ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேரை வந்து காலேஜுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்போ இங்கே வந்திருக்கிற ஒரு இருநூத்தி இருபத்தி ஆறு மாணவ மாணவிகளும் அடுத்து காலேஜ் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல், இல்லை காலேஜ் போக பிடிக்காம, இல்லை காலேஜ் போக வாய்ப்பு பிடித்து எது இருந்தாலும் வேற ஒரு காரணங்களுக்காக காலேஜ் போக எனக்கு எனக்கு தெரியல, எனக்கு வேற பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்றவங்க எல்லாரும் தான் இங்கே.
புக்கு அதை காமிச்சு என்னென்னலாம் இருக்குன்னு அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி.